அனைவருக்கும் வணக்கம். ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஆரோக்கியமாக இருக்கணும், சரிங்களா? நாம் வந்து நல்ல மன தைரியத்தோடு இருக்கணும். ஓகே, வாங்க, என்ன கேட்க போகிறீங்க? கடன் தானே, அதான் லோன் வாங்கினது திருப்பி கட்டிட்டா டாக்குமெண்ட்லாம் என்றைக்கு வாங்கணும்? சரி, அதை பற்றி பேசிடுவோமா? சரிங்க. இப்போது லோன் வந்து கட்டி முடிச்சிட்டிங்க, லோன் கட்டி முடிச்சிட்டிங்க. இப்போ லோன் வந்து நீங்கள் வாங்கினது என்ன லோன்? இப்போ இருக்கிறதுல பார்த்தீங்கன்னாக்கா தொழில் லோன் வாங்கியிருப்பீங்கன்னு வச்சிங்களேன். எல்லாருமே நம்ம டாக்குமெண்ட் கொடுத்துட்டு சொத்து கொடுத்துட்டு வாங்கக்கூடியது தொழில் லோன் வாங்குவோம். தொழில் லோன் நம்ம வாங்கும்போது சில ப்ராப்பர்ட்டி நம்ம வீட்டோட டாக்குமெண்ட் கொடுத்துருப்போம், பத்திரம் கொடுத்துருப்போம், மாட்டு லோன் மாடு காட்டியிருப்போம் சொத்துவா, சரியா? இல்லது வேறு ஏதாவது ஷூரிட்டி நிலத்து பட்டா கொடுத்துருப்போம், அல்லது நம்மளுடைய ஸ்கூல் டிசி கூட கொடுத்துருப்போம், சரியா? நம்மளுடைய முக்கியமானது நம்ம எத்தனை வருஷம் படித்தோம்? 12 வருஷம் படித்தோம், காலேஜ் 3 வருஷம் இப்படிலாம் நம்ம படித்த ப்ராப்பர்ட்டியும் கொடுப்போம். அதுக்கு மேலேயும் நம்ம தொழில் கற்றுக்கிட்டது தொழில் சர்டிஃபிகேட்டையும் கொடுத்துருப்போம். அப்போ நாம் படித்ததுக்கான 15, 17 வருஷத்தோடைய உழைப்பை வந்து நம்ம கொடுத்துட்டு கடன் வாங்கியிருப்போம் தொழில் பண்ணுறதுக்கு. அப்படிலாம் நம்ம வாங்கின சொத்தை நாம் கொடுத்துட்டு கடன் வாங்கி தொழில் பண்ணுறோம். அந்த கடனை வந்து நம்ம கட்டி முடிச்சிட்டோம். 5 வருஷம், 7 வருஷம், 12 வருஷம் வச்சு நம்ம கடன் வாங்கியிருக்கோம். அந்த வருஷ கணக்கில் நம்ம வந்து கண்டிப்பாக கடனை அடைச்சிட்ட பிறகு நமக்கு வந்து அவங்கக்கிட்ட அவங்க பேங்க் செக்ரட்டரி, அதாவது பேங்க்லேருந்து பேங்க் சைட்லேருந்து நம்மக்கிட்ட கட்டி முடித்த அன்னைக்கு கையெழுத்து வாங்குவாங்க. ஒரு 15 கையெழுத்து கண்டிப்பாக வாங்குவாங்க. அந்த 15 கையெழுத்து வாங்கிட்ட பிறகு நாம் வந்து கடைசி பில்லு கட்டுனதுக்கு ஒரு பில்லு கொடுத்துருவாங்க அன்னைக்கே. கடைசி அமௌண்ட் கட்டுறோம் இல்லையா, கடைசி பில்லு கட்டுற அன்னைக்கு கடைசி பில்லை மட்டும் நம்ம கட்டின அமௌண்ட்டை மட்டும் பில் கொடுப்பாங்க. மீதி இருக்கக்கூடியது என்ஓசி சர்டிஃபிகேட்டையும் பாண்டு, நம்ம என்ன ப்ராப்பர்ட்டி என்ன சொத்து கொடுத்தோமோ அந்த சொத்தையும் நம்ம கையில் அன்னைக்கே அவங்க ஒப்படைக்கணும். என்னைக்கு கடைசி பில்லு கட்டி முடித்த அன்னைக்கே நம்மளுடைய பாண்டு பத்திரமும் கொடுத்துடணும். என்ன பத்திரம் நம்ம டாக்குமெண்ட் அவங்களுக்கு அடமான பத்திரம் போட்டு கொடுத்தோமோ அடமான பத்திரம் அந்த பத்திரமும் கொடுத்துடணும். நம்மளுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட் நம்ம கொடுத்துருப்போம் இல்லையா, ஸ்கூல் டிசியாக இருக்கட்டும், நிலத்து சிட்டாவாக இருக்கட்டும், வீட்டு இப்போ ஹவுசிங் லோன் போட்டிருந்தோமே வீட்டு பத்திரம் அதுவாக இருக்கட்டும், வேறு என்ன நம்ம அடமான பத்திரமாக கொடுத்துருக்கோமோ அதையும் அவங்க அன்னைக்கே கொடுத்துடணும். நம்மளுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட்டையும் அன்னைக்கே கொடுக்கணும். அவங்க நமக்கு கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் மட்டும்தான் 45 நாளுக்கு பிறகு அவங்க கொடுக்க வேண்டியது. அது ஆன்லைனில் கிளியரன்ஸ் ஆன பிறகு தான் அவங்க எடுத்து கொடுக்க முடியும். மற்றபடி நம்ம இந்த நம்மளுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட்லாம் நம்ம அமௌண்ட் என்றைக்கு முடிக்கிறோமோ அன்றைக்கே கொடுத்துடணும். அப்போது அவங்க கொடுத்துட்ட பிறகு ஒரு 10 நாளுக்கு பிறகு வாங்க, 15 நாளுக்கு பிறகு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த கடைசி பில்லை மட்டும் நம்மக்கிட்ட கொடுத்துட்டு ஒரிஜினல் பத்திரம் வாங்குறதுக்கு 10 நாள் 15 நாளுக்கு பிறகு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நம்ம லேட்டாக போகும்போது நம்மளுடைய பாண்டு, நம்மளுடைய ஒரிஜினல் பாண்டு பேங்க்லேயே இருக்குது இல்லையா, அதுக்கு பேங்க்லேருந்து பேங்க் சைட்லேருந்து நமக்கு அவங்க அமௌண்ட்டு தரணும்.
என்னது அவங்க தரணுமா, எப்படி தரணும்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக தரணுங்க. அதுதான் நம்ம வாங்கணும். அது வந்து நிறைய பேருக்கு தெரியும், தெரிஞ்சும் அதை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. என்ன இங்கே பேங்க்கில் போயிட்டு இதை நம்ம கேட்டுட்டு இருந்தோம்னா அடுத்த லோன் நம்ம வாங்க முடியாது அப்படின்னு. ஏன்? நம்மளுடைய சொத்து தான் அது, நம்மளுடைய பொருள். நம்ம ஒரு நாள் லேட்டாக கட்டுனா பேங்க் வந்து நமக்கு ஆன்லைனில் அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக வட்டி போட்டு வைக்கிது இல்லையா, கூட்டு வட்டி போடுது இல்லையா? நம்ம ஒரு நாள் லேட்டாக கட்டினா கூட்டு வட்டி வாங்குறவங்க நம்மளுடைய சொத்து அங்கே இருந்ததுன்னா ஏன் அதில் நமக்கு நம்மளுடைய பணத்தை நம்ம கேட்குறதுல என்ன நமக்கு தயக்கம்? தாராளமாக கேட்கலாம். அப்படி கொடுக்க தவறினால் ரிசர்வ் பேங்க் ஆப்பில் போயிட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணலாம். பேங்க் செக்ரட்டரிக்கிட்ட ஒரு வாட்டி நீங்கள் முறையிட்டு கேளுங்க. அதுக்கு அவங்க தவறினால் அதுக்கு பிறகு நீங்கள் கன்சியூமர் கோர்ட்லேயே சிவில் சப்ளையில் ரிஜிஸ்டர் பண்ணலாம், கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ரிசர்வ் பேங்க் ஆப்பில் போய்ட்டு ரிசர்வ் பேங்க்கு அந்த மெயில் ஐடியில் நீங்கள் கம்ப்ளைண்ட் அப்ளை பண்ணலாம். அப்படி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். பேங்க் செக்ரட்டரியே மனசு வச்சு அவங்களே கொடுத்துடலாம். அப்படி கொடுக்க தவறினால் நீங்கள் அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக பணம் வாங்கிடலாம். அதாவது ஒரு நாளைக்கு 5000 ரூபா, ஒரு நாளைக்கு 5000 ரூபாய் அவங்க நமக்கு தரணும். எத்தனை நாள் லேட் ஆகுதோ அத்தனை நாளுக்குரிய அமௌண்ட்டு அவங்க நமக்கு தரணும். தாராளமாக இதை நம்ம வந்து கேட்குறதுக்கான வழிமுறைகள் இருக்குது. தாராளமாக அதை கேட்கலாம். அது போயிட்டு அடாவடித்தனமாகவும் கேட்கக்கூடாது. பேங்க் செக்ரட்டரிக்கிட்ட சொல்லி கேட்கணும். இந்த மாதிரி இத்தனை நாள் இருந்தது சார், நாங்கள் வந்து அமௌண்ட் கட்டி முடித்து இத்தனை நாள் ஆகுது மேம், இந்த அமௌண்ட்டு கட்டி முடிச்சிட்ட பிறகு எங்களுடைய டாக்குமெண்ட் உங்கள் கையில் இருந்தது, இத்தனை நாளுக்குரிய அமௌண்ட்டு எனக்கு அமௌண்ட்டை கொடுங்க அப்படின்னு கேளுங்க. அதுக்கு அவங்க தவறினால் நான் வந்து ரிசர்வ் பேங்க்கில் கம்ப்ளைண்ட் அப்ளை பண்ண போகிறேன், நீங்கள் என் மேலே வருத்தப்பட்டுக்க கூடாதுன்னு சொல்லிவிடுங்க. தாராளமாக அவங்க வந்து இல்லை அங்கெல்லாம் போக வேண்டாம், நாங்கள் வந்து அமௌண்ட்டு உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களே கிளியர் பண்ணி நமக்கு கொடுத்துருவாங்க. ஓகே, நன்றி. மேலும் ஏதாவது தகவல் இருந்தால் நீங்களும் உங்களுக்கு தெரிந்ததை ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இன்னும் தகவல் தேவைப்பட்டாலும் தாராளமாக நான் பகிர்கிறேன். நன்றி. இன்னும் வேறு ஏதாவதுனாலுமே சொல்லுங்கள்.